ஏம்மா என்னம்மா கால்லாம் இப்படி ஃபங்கலாக இருக்குது சொல்லவே இல்லை. எனக்கு வந்துட்டு இது பதிமூணு வருஷமாக இருக்குது சார், நான் படாத பாடுபடுத்துக்கிட்டு பட்டுக்கிட்டு இருக்கேன். மேடம் நான் வந்துட்டு அதான் இருபது இருபத்தி மூணு வருஷமாக நான் வந்துட்டு சிகிச்சை கொடுத்துட்ருக்கேன். எனக்கு நினைவு தெரிஞ்சு ஒன்று கூட ஃபெயிலியர் ஆனதில்லை, ஒரு Case கூட failure ஆனதில்லை.
Hare Krishna. Touch touch. டாக்டருங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கடவுள் மாதிரி. ஸோ அப்படி நம்பிக்கையோடு வந்த சிலரை நான் இங்கே உங்களுக்காக இன்டர்வியூ பண்ண போகிறேன்.
நான் ஃப்ளைட்லேருந்து வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன் நான். என்னால் அந்த ஃபோர் ஃபோர் ஹவர்ஸ் ஜேர்னி கூட என்னால் தாங்கவே முடியல.
வந்த உடனேயுமே எங்களுக்கு பதினெட்டே நாளில் நான் நேராக நடந்தேன். எனக்கு அதுவே எனக்கு அவ்வளோ பெரிய எனர்ஜியாக இருந்தது.
kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக SUBSCRIBE பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் எப்போவுமே மனசில் பட்டதை வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் உங்ககிட்ட பேசுவேன்னு. யூஸ்வலாகவே நான் அடிக்கடி எல்லாருக்கும் சொல்லுவேன், ஒரு பிராப்தம் இருந்தால் தான் நமக்கு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்கும்னு. ஸோ நான் தொடர்ந்து வந்து ஒரு சில நிகழ்ச்சிகளை நான் யூடியூப்பில் பார்க்கும்போது நடிகர் ராஜேஷ் அவர்கள்ட்டையும் பேசியிருக்கேன். எனக்கு வந்து சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது. ருமேட்டட் ஆர்த்ரைட்டிஸோடைய பிகினிங் ஸ்டேஜில் இருக்கேன். ஸோ அதுக்கு உடனே வந்து சரியாக ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்ச போது தான் எனக்கு இந்த சுகாலயோட வர்மக்கலை ஆசானான சுவாமிநாதன் அவர்களுடைய ஒரு பரிச்சயம் எனக்கு ஏற்பட்டது. அவர் என்னடானா ஒரு டாக்டர் மாதிரியே இல்லை, ஒரு சின்ன குழந்தை மாதிரி, ஒரு தம்பி மாதிரி எங்ககிட்ட பழகிறத நான் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ நேரம் நம்ம கேட்டுகிட்டு இருந்த வர்மக்கலை ஆசான் சுவாமிநாதன் அவர்கள் இவர் தான். எனக்கு ஒரு சின்ன தம்பியாகவே ஆயிட்டார்.
நன்றி மேடம்.
ஸோ ரொம்ப சந்தோஷம். உங்களை பற்றி ஒவ்வொருத்தரையும் இவ்வளோ பாராட்டி மனமுருகி அவங்க குணமாயிட்டேன்னு சொல்கிறத கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நன்றி மேடம்.
எத்தனை வருஷமாக நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் ரெண்டாயிரத்துலேருந்து பண்ணிகிட்ருக்கேன் மேடம்.
டூ தௌசண்ட்லேருந்து.
ம் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்.
எப்படி உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் வந்தது? பா, வெரி குட், வெரி குட். ம்,
இது வந்துட்டு என் தாத்தா ஒரு வர்மாசான், தாத்தாட்டேருந்து வந்த ஜீன் தான்.
ஓகே.
அப்புறம் சோமன்குட்டின்னு ஒரு மகான்கிட்ட வந்துட்டு ஒரு ஆறு வருஷம் கற்றுக்கிட்டேன்.
ம் ம்
சோமன்குட்டி மகான் வந்துட்டு சிங்கம்புணரின்னு ஒரு ஊர், கேரளாக்காரர். அவர் இங்கே வந்து தங்கியிருந்தார்.
ம்
அவருடைய அந்திம காலத்தில் ஆறு வருஷம் நான் கூடவே இருந்தேன். ஸோ பல ரகசியங்களை சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார்.
பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
ஆமாம்.
இல்லை, இதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது. Because நம்மளுடைய ஏஷியன்ட், அதாவது இப்போ நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸே சைனாலாம் போகிறாங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு.
ம்
அந்த அக்குபஞ்சராக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி நேச்சுரலில் என்னென்ன வர்மா வந்து வேறு டைப்பில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ஊருக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வராங்க.
ம் ம் அது சரி மேடம்.
நம்ம ஊர்லேயே இங்கே இருக்கும்போது அதை வந்து தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம் மேடம், இதில் இந்த வர்மக்கலை அப்படின்னு சொன்னாலே அது வந்துட்டு போகர் சித்தர் வந்துட்டு பிறப்பால் சீனர்.
ஓ,
அவர் சீனாவிலேருந்து முருகன் மலையை மயிலை அனுப்பி தான் கூட்டு வர்றார்.
ரைட் தானே?
ம்.
இப்போ வந்துட்டு போகர் வந்துட்டு சீனாவில் பிறந்தவர், சீனர். அவர் வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வர்றாரு.
ம்.
வந்து இந்த சித்த வித்தைகளெல்லாம் கற்றுக்கிட்டு அதில் வர்மக்கலையும் ஒன்று, அந்த அஷ்டமா சித்துக்களில் வர்மக்கலையும் உள்ள அடக்கம்தான்.
ம். ம். ம்.
ஸோ இதை கற்றுக்கிட்டு அடிக்கடி ககன மார்க்கமாக பறந்து பறந்து சீனாவுக்கு போயிட்டு போயிட்டு வர்றார்.
கரெக்டு. ம்.
அதே மாதிரி போதி தர்மர் வந்துட்டு தமிழ்நாட்டில் பிறந்தவர், சீனாவில் போய் இந்த வித்தைகளை கற்றுக் கொடுக்குறார்.
ம்.
ஸோ சீனாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஏதோ ஒரு ஆன்மீக தொடர்பு இருக்குது, இனம் புரியாமல்.
இருக்கு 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 இருந்திருக்கு. ம்.
சீனர்களை படைச்சது யார் தெரியுமா?
தெரியாது.
முருகன். இப்போ இந்து மதம் என்ன சொல்லுதுன்னா, அனைத்து உயிர்களையும் பிரம்மா தானே படைக்கிறாரு, ஆனால் சீனர்களை மட்டும் முருகன் படைக்கிறார்.
ஓகே. ஓ!
இந்த பிரம்மா ஒரு வாட்டி வந்துட்டு அந்த ஓம்காரத்துக்கு பிரணவத்துக்கு வந்துட்டு அர்த்தம் தரலன்னு சொல்லி சிறை வச்சார் இல்லையா, அந்த சமயத்தில் இவர் முருகனே வந்துட்டு உயிர்களை படைக்கிறார்.
ஆமாம் ஆமாம். பரவாயில்லையே, இது முதல் தடவை கேள்விப்படுறேன் நான். நல்ல விஷயம்.
ஆமாம்.
ஆ. ம்.
அதனால் வந்துட்டு தமிழ் கடவுளான முருகன் சீன சீனர்களை படைக்கிறாரு.
ம்.
சீனாவில் பிறந்த போகர் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. தமிழ்நாட்டில் பிறந்த போதி தர்மர் சீனாவுக்கு போகிறார். பாருங்களேன், சீனாவுக்கும் தமிழுக்கும் ஏதோ ஒரு ஆன்மீக தொடர்பு இருக்குது.
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் இங்கே ட்ரீட்மெண்ட் வந்து ஒவ்வொருத்தரையும் நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா, இது வந்து எப்படி இவ்வளோ நல்லா இவ்வளோ பாப்புலர் ஆச்சு?
மேடம், நான் வந்துட்டு அதான் இருபது இருபத்தி மூணு வருஷமாக நான் வந்துட்டு சிகிச்சை கொடுத்துட்ருக்கேன். எனக்கு நினைவு தெரிஞ்சு ஒன்று கூட ஃபெயிலியர் ஆனதில்லை, ஒரு Case கூட failure ஆனதில்லை.
Hare Krishna. Touch touch wood. Very nice.
அதுக்கு என்ன காரணம்னா, என்னால் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் குணமாக்க முடியும். ஒரு வாட்டி குணமாயிட்டா, இங்கே குணமாயிட்டா குணமாயிட்டு போனாங்கன்னா அவங்க வாழ்நாளில் மீண்டும் இதே கோளாறு வரக்கூடாது. ரைட் தானே?
அது ரொம்ப உண்மைங்க.
இது என்னுடைய கொள்கை. இப்படி இருபத்தி மூணு வருஷமாக நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கேன். இது வரைக்கும் ஒன்று கூட ஃபெயிலியர் ஆனது கிடையாது. நான் உள்ளே சேர்க்கும் பொழுதே இது என்னால் முழுமையாக குணமாக்க முடியும், இது வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம், இது நம்மளால் முடியாது அப்படின்னு சில விஷயம் இருக்குது. என்னால் முடியாத விஷயங்களும் இருக்குது. நான் அதை ஃபஸ்ட்லேயே சொல்லிடுவேன், இதனால் நான் பார்க்க முடியாது. இங்கே
அதான் நீங்கள் கூட சொன்னீங்க ஆல்ரெடி பிளேட்டு ஸ்க்ரூவு எல்லாம் உள்ளே வச்சுட்டா என்னால் பண்ண முடியாதும்மா.
ஆ ஒரு வாட்டி சர்ஜரி பண்ணி உள்ளே ப ஃபாரின் பாடி உள்ளே வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் அதெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது.
ஆ. ம்.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அதனால் இப்போ இதில் விஷயம் ஒரு விஷயம் என்னென்னா மேடம், அந்த ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ்ங்கிற அந்த கோளாறு உலகளாவிய அளவில் இதை குணமாக்கவே முடியாது, ஒரு கட்டுக்குள்ளே வச்சுக்கலாம், இது க்யூர் பண்ண முடியாது அப்படின்னு தான் ஒட்டுமொத்த மருத்துவ உலகமும் நம்பிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், எனக்கும் அதான் டாக்டர் சொன்னாங்க, அம்மா இது வந்து க்யூர் பண்ண முடியாது, பட் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
ம் ம் ரைட். இந்த இருபத்தி மூணு வருஷமா ஆயிரக்கணக்கான பேரை குணமாக்கி போயிருக்காங்களே.
ம். ம்.
குணமாகி போனவங்க திரும்ப யாராவது அவங்க நண்பர்களை சொந்தக்காரங்களை கூட்டு வருவாங்களே தவிர எனக்கு திரும்ப இந்த நோய் வந்திருக்குன்னு சொல்லி திரும்பி வந்ததில்லை.
ம். ஹரே கிருஷ்ணா.
எல்லாரும் நல்லா இருக்காங்க, சரிதானே?
ம்.
அதே மாதிரி இந்த ஆட்டோஇம்யூன் டிசீஸ்லேயே, ஆட்டோஇம்யூன் டிசீஸ்னால் தன் எதிர்ப்பு நோய்.
இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அதில் தான் வருது. அது மாதிரி வந்துட்டு முப்பத்தி எட்டு வியாதிகள் இருக்குது.
கண்டிப்பாக
அதில் இந்த சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்னு ஒன்று இருக்குது மேடம். அது கேள்விப்பட்டீங்களா? கா காலாஞ்சன படைன்னு சொல்லுவாங்க.
கேள்விப்பட்டிருக்கேன். ம், ஃபுல்லாக அப்படியே உதிரும்.
ஆமாம், உதிரும். ஸோ அதுக்கும் க்யூர் இல்லை. அது வந்துட்டு மேலே ஸ்கின்னும் பாதிச்சிருக்கும், உள்ளுக்குள்ளே ஜாயிண்டில் உள்ள லெகமெண்ட்டும் பாதிச்சிருக்கும், கார்டிலேஜ் பாதிச்சிருக்கும், அந்த ராஜ உறுப்புகள்னு சொல்கிற அந்த அஞ்சு உறுப்புகளுக்கும் பாதிப்பை உண்டாக்கும்.
ம் ம்
சரிதானே? Lungs, heart, kidney, liver. So இப்போ இதையும் குணமாக்க முடியாது. டபிள்யூஹெச்ஓவே அறிவிச்சிருச்சு குணமாக்க முடியாதுங்கிற வியாதியில் இதுவும் வருது, ரொமட்டாய்டும் வருது, சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸும்.
இது சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் வருது.
ம் இப்போது இந்த சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸை வெறும் மூணே மாதத்தில் முற்றிலுமாக குணமாக்கியிருக்கேன். எவ்வளோ பேரை.
ம்
இப்போ ஒரு ஒரே ஒரு உதாரணம் சொல்லலாமா?
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இப்போ வெளிநாட்டிலேருந்து ஒரு பொண்ணு ரொம்ப அழகாக இருக்காங்க பார்க்க. ஆனால் முகம் மட்டும்தான் தெரியுது, ஃபுல்லாக கவர், க்ளவ் க்ளவுஸ் போட்டிருக்காங்க, சாக்ஸ் போட்டிருக்காங்க, அந்த மாதிரி உடம்பே மூடிட்டு வந்து வர்றாங்க, முகம் மட்டும்தான் தெரியுது, நல்லா அழகாக இருக்காங்க. சின்ன பொண்ணு, ஆனால் ஒரு இளம் தாயின்னு வச்சுக்கோங்களேன், சின்ன பையன் கூட இருக்கான்னு சொன்னாங்க. அவங்க வந்திருக்காங்க, நான் என் ஊருக்கு வந்திருக்கேன், தமிழ்நாட்டில் ஒரு ஊர், அவங்க ஊர், வெளிநாட்டில் அவங்க செட்டில்டு, ஊருக்கு வந்திருக்கேன், உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேன். அந்த கணுக்காலில் வந்துட்டு வீக்கம் மூணு மாதமாக இருக்குது சார், என்னால் வந்துட்டு நடக்கவே முடியல, இதை கொஞ்சம் சரி பண்ணுங்கள் சார்னு சொல்லிவிட்டு இந்த சாக்ஸை விளக்குறாங்க, இந்த பேண்ட்டை தூக்கிக்கிட்டு சாக்ஸை விளக்குறாங்க. பார்க்குறேன், கடுமையான சோரியாசிஸ். ஏம்மா என்னம்மா கால்லாம் இப்படி ஃபங்கலாக இருக்குது, சொல்லவே இல்லை, இதை சொல்லவே இல்லையே நீங்கள் அப்படின்னு. சார் எனக்கு வந்துட்டு இது பதிமூணு வருஷமாக இருக்குது சார், நான் படாத பாடுபடுத்துக்கிட்டு பட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இதை குணமாக்க முடியாதுங்கிறது எனக்கும் தெரியும். இந்த கால் வீக்கத்தை இந்த வலியை மட்டும் போக்கி விட்ருங்க சார் போதும், நான் அதுக்காக வரல சார் அப்படின்னு. ஏம்மா நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, நான் அதை க்யூர் பண்ணுறேம்மா அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்படியா சார், எப்படி சார் க்யூர் பண்ணுவீங்க? நான் க்யூர் பண்ணுறேன், எனக்கு மூணு மாதம் டைம் தாங்க அப்படின்னு சொன்னேன். எனக்கு ஒரு பத்து நாள் தான் இருக்குது, இந்த பத்து நாள் ட்ரீட்மெண்ட் கொடுங்க, இதில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆணுச்சுன்னா நான் மீண்டும் ஃபாரின் போயிட்டு விசா போட்டுக்கிட்டு வர்றேன்
என்ன மாதிரி நானும் சொல்கிறேன்ல, பத்து நாள் தான் முடியும்னு.
ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்து நாள் மட்டும் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. பாதி குணமாயிட்டாங்க. சரியா? அதுக்கப்புறம் அவங்களுக்கே ஒரு ஹோப் கிடச்சி இப்போ ஊருக்கு போகிறாங்க. அங்கே வீட்டுக்காரரை பார்த்தோன்னா, என்ன இப்படி நல்லா ஆகிட்டியே, என்ன கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது, அந்த செதிலெல்லாம் போயிடுச்சு. சரி நான் உன்னை வந்துட்டு திரும்ப அனுப்புகிறேன், மூணு மாதம் இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வா அப்படின்னு மூணு மாதத்துக்கு விசா எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. வந்துட்டாங்க. வந்து இங்கே தான் தங்கியிருந்தாங்க. அப்போ நிறைய கதையாக சொல்லுவாங்க. ஒரு கதை சொன்னாங்க பாருங்கள். என்னென்னா, சார் நான் வந்துட்டு வீட்டில் எனக்கு ஒரு குழந்தை, ஒரு பையன் இருக்கான். அந்த கை குழந்தைய, அந்த சின்ன பையனை வச்சுக்கிட்டு என் வீட்டுக்காரரு பெட்ரூமில் என் குழந்தையும் வீட்டுக்காரரும் படுத்திருப்பாங்க. நான் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள பால்கனியில் வெளில வந்து படுத்திருப்பேன். என்ன, அவங்க பெட்டில் படுத்திருப்பாங்க, நான் வெளியில் பால்கனியில் படுத்திருப்பேன். நைட்டு பூரா அரிக்கும் சார். தூக்கத்திலே என்னை அறியாமல் சொறிவேன். காலையில் எழுந்து பார்த்து அப்படியே கூட்டி அள்ளி கொண்டு போடுவேன் சார். அப்போ நான் ரெண்டு மூணு வாட்டி கூட அவங்க சொன்னதை சொல்கிறேன், அட்டம்ப்ட் சூசைடு. அவங்க வீட்டுக்காரர் தடுத்து, எதுவாக இருந்தா நம்ம குழந்தைக்காக வாழணும், நம்ம நீ அதெல்லாம் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரருடைய அன்புனால தான் சார் நான் வந்துட்டு என் குழந்தைக்காகவும் வீட்டுக்காருக்காகவும் தான் சார் நான் உயிரோடு வாழ்கிறேன். ஆனால் நீங்கள் என்னை சரி பண்ணிட்டீங்க, எனக்கு மறுவாழ்க்கை சார்னு சொல்லி மூணு மாதத்தில் இப்போவும் என்கிட்ட கான்டாக்டில் இருக்காங்க. நீங்கள் பேசுகிறதுனா கூட நீங்கள் காம் டு காமில் பேசலாம் அவங்கள்ட்ட, சரியா? அவங்க இப்போ பக்காவாயிட்டாங்க, நல்லா இருக்காங்க. சரி, அவங்க குடும்பத்தோடு அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க.
இல்லை, எனக்கு கூட தெரியும், நீங்கள் சென்னை வந்து நடிகர் சங்கத்தில் ஒரு ஆறு நாள் கேம்ப் பண்ணீங்க. நிறைய ஆர்டிஸ்ட்டு வந்து நிறைய ஆர்டிஸ்ட் வந்து குணமானாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ரெண்டாயிரத்தி எட்டில். ஆ ஆமாம் ஆமாம் மேடம்.
ஏன்னா ஆஸ்பத்திரிக்கு போனால் கடைசி ரூபா வரைக்கும் நம்ம அங்கே கொடுத்துட்டு வர வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கோம். நிறைய நம்ம பணம் வந்து மெடிக்ளைமுக்காக கட்டிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு குடும்பத்துக்குமே இன்றைக்கி மெடிக்ளைம்ங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அங்கே போகும்போது ஒரு ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை இல்லாமல் ஒரு அவநம்பிக்கையோடு போகிறோம். அப்படி போகவே கூடாது. ஏன்னா டாக்டருங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கடவுள் மாதிரி. ஸோ அப்படி நம்பிக்கையோடு வந்த சிலரை நான் இங்கே உங்களுக்காக இன்டர்வியூ பண்ண போகிறேன். இவங்க பேர் வந்து யாஸ்மின். இவங்க சிங்கப்பூர்லேருந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக இங்கே வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து முதுகு தண்டில் மிகப்பெரிய ஒரு ஃப்ராக்சர் ஆகி நிறைய கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட அவங்க வந்து இனிமே எனக்கு இதுக்கு வந்து ஒரு வழியே இல்லை, என் வாழ்க்கை இனிமேல் பெட்டு தான் அப்படின்னு நினச்ச போது அவங்க வந்து யார் மூலியமாவோ கேள்விப்பட்டு இங்கே பட்டுக்கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய பாப்பநாடு அப்படிங்கிற ஊரில் இந்த வர்மா கலையோடைய சுவாமிநாதன் அவர்களுடைய இந்த ஒரு என்ன சொல்கிறதுனா இந்த பேக் ஸ்பைன் அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டுக்காக இங்கே வந்திருக்காங்க. வணக்கம் யாஸ்மின்.
வணக்கம், சுகமே சொல்க. நான் வந்து என்னோடய முதுகுத்தண்டு வந்து அடிபட்டு வா முதுகுத்தண்டு வந்து இதில் அப்படியே வாஷிங் மிஷினில் அடிபட்டு வலிக்கிட்டேன். அடிபட்டு க கழுத்துலேருந்து எனக்கு ஸ்பைன் வந்து வரைக்கும் அடிபட்டுருச்சு. அடிபட்டும் போது ஆஸ்பத்திரிக்கு போகும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சர்வைக்கல் ஸ்பாண்டலைட்டிஸ் வித் டி டுவெல்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல் ஒன் எல் டூ எல்லாமே பல்ஜாக இருந்தது. எல் டூவில் ஃப்ராக்சராகவே ஆயிடுச்சு எனக்கு. அப்போ எனக்கு வந்து இது ஒரு நாலு அஞ்சு மாதமாக இருக்கும்போது என்னால் நடக்கவே முடியல. ஏன்னா பெட் ரெஸ்ட் தான் என்னை இருக்க சொன்னாங்க.
எப்படி அஞ்சு மாதம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்காம விட்டீங்க?
இல்லை, நான் நாலு ரெண்டு மாதம் ஒரு லீவ் கொடுத்துட்ருந்தாங்க. அந்த லீவில் நான் ரெஸ்ட் எடுத்தேன். ரெஸ்ட் எடுத்தும் எனக்கு வந்து பெயின் குறையவே இல்லை. பெயின் குறையல அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க இமீடியட்டாக டாக்டர் அவங்க வந்து கொடுத்தது ரெஸ்ட் அண்ட் பெயின் கில்லர்ஸ் கொடுத்துட்ருந்தாங்க. அதை எடுத்துக்கிட்டே இருந்தேன். அப்பயும் க்யூ க்யூர் ஆகலை. அப்போ நான் என்ன பண்ணேன்னாக்கா, திருப்பி டாக்டர்கிட்ட போய் கேட்டு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இமீடியட்டாக நீ have to go for surgery அப்படின்ட்டாங்க. அந்த சர்ஜரியோட காம்ப்ளிகேஷன்ஸ் பற்றி நம்மக்கிட்ட சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது.
ம்
அது சர்ஜரி பண்ணேன்னா பெர்மனெண்ட்டாக எனக்கு என் உடலில் வந்து ஏதாவது இதாகணும்னு நான் ரொம்ப பயந்துட்டேன்.
டிசபிலிட்டி வந்துரும்னு நினச்சிங்க.
காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு நான் பண்ணும்போது யூடியூப்பில் சாரோட இன்டர்வியூ பார்த்தேன். நான் பார்க்கும்போது சார்கிட்ட கே நான் சாருக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி ஃப்ராக்சர் இருக்குது, நான் வந்து ட்ரீட்மெண்ட்காக வரணுன்னு இருக்கேன் சார், நீங்கள் வரலாமா பார்த்துக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது சார் சொன்னாங்க, நீங்கள் தைரியமாக வாங்கம்மா, நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து சர்ஜரி தேவையில்லை உங்களுக்கு. நான் என்னோடய எக்ஸ்ரே எல்லாமே சாருக்கு அனுப்பினேன். இந்த மாதிரி இருக்குது, உங்களால் முடியுமா அப்படின்னு கேட்கும்போது, நான் நீங்கள் சர்ஜரியே போக தேவையில்லை, நீங்கள் இங்கே வாங்க, நான் ட்ரீட்மெண்ட் ஒரு மூணு மாதம் கொடுங்க, நான் உங்களை நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணி நல்லா அனுப்புகிறேன் அப்படின்னாங்க. நான் ஃப்ளைட்லேருந்து வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன் நான். என்னால் அந்த ஃபோ ஃபோர் ஹவர்ஸ் ஜேர்னி கூட என்னால் தாங்கவே முடியல. எப்போதும் என் பொண்ணு கேட்பா, ஏம்மா உன் முகம் எப்போதும் பெயின்லேயே இருக்கும், இறுகி போயிருக்கும், பெயின் நடக்கவே முடியாது, கொஞ்சம் நடந்தால் நான் போய் படுக்கணும்னு தோணும்.
நான் இறுகி போயிருக்கு இல்லையா?
அப்போ அந்த பெயினில் இருந்திருந்து என் முகமே வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருந்தேன். சரி, இதுலேருந்து நம்ம கே எப்படி வந்து இது பண்ணலாம் அப்படிங்கும்போது தான் நான் சார்கிட்ட வரும்போது சார் சொன்னாங்க, ஃபஸ்ட்டு வார்த்தை தைரியமாக இருங்க, நான் வந்து உங்களுக்கு க்யூர் பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அவள் வந்து ஆரம்பத்தில் வந்த அவங்க வந்து இந்த ம மூலிகை டச்சுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது வந்து மூணே நாளில் என்னால் நிமிர்ந்து உட்கார முடிஞ்சிச்சு. எனக்கு உட்காரவே முடியாது.
ஓ, வெரி குட்.
மற்ற எல்லா பேஷண்ட்டும் பார்ப்பாங்க என்ன, நான் ரொம்ப சிரமப்படுறதுலாம். அப்போ அந்த டச்சு வைக்க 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 எனக்கு வந்து என் முதுகு நல்லா நேராக நிமிருது, என்னால் நடக்க முடியுது, என்னால் உட்கார முடியுது முடிஞ்சுது எனக்கு. அந்த மூலிகையில் என்ன ஒரு என்ன மேஜிக் இருக்குன்னு எனக்கு நிஜமாவே தெரியல. அது கஷ்டப்பட்டு அனுபவித்து அதை க்யூர் ஆனவங்களுக்கு தான் அதோட உண்மை தன்மை புரியும்.
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க யாஸ்மின். ஆக்சுவலாக நம்ம யூடியூப்பில் கூட குட்டி பத்மினிக்கு காசு கொடுத்துருப்பாங்க, அதனால் அவங்க இதை பற்றி பாராட்டி பேசுகிறாங்கன்னு ஒரு ஜனம் இருக்கும் பேசுகிறதுக்கு. ஆனால் நான் ஜென்யூனாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சில பேருக்கு வந்து அந்த அருள் இருக்கும்.
ம்
அதாவது டாக்டர் கோவிந்த மேனன் ஒருத்தர் இருந்தார், அவர் இப்போ உயிரோட இல்லை. குழந்தைகள் வந்து எல்லா குழந்தைகளுக்கும் அந்த டைமில் அவர் தான் டாக்டர், சைல்டு ஸ்பெஷலிஸ்ட். எந்த ஒரு குழந்தையும் அவர்கிட்ட கொண்டு போகிறோம், அவர் இப்படி தூக்குனாருன்னா குழந்தை அழுகி நிறுத்திடும்.
ம்
அந்த கையில் வந்து கடவுள் வந்து அந்த அருள் அவருக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி சில பேருக்கு வந்து இவர் வந்து போகருடைய ஒரு அருள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ சில பேருக்கு அந்த அருள் இருக்குது. சரி, நான் என்ன சொல்கிறேன், எவ்வளோ நம்புகிறோம், எங்கெங்கேயோ போகிறோம், ஒரு இடத்துக்கு போய் நமக்கு குணமாகுதுன்னா ட்ரை பண்ணுறதுல என்னங்க தப்பு இருக்குது? ஸோ அடுத்தவங்க அப்படி சொல்கிறாங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்களா, நமக்கு கவலையே படக்கூடாது.
நிச்சயம்.
ஏன்னா இது உங்கள் ஹெல்த்து. நீங்கள் நல்லா இருந்தால் உங்களுக்கு நல்லது, நீங்கள் நடக்க முடியாமல் இருந்தால் கஷ்டப்பட போகிறது நீங்கள் தான், அடுத்தவங்க கிடையாது. ஐயோ பாவம் அவளால் நடக்க முடியல அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் யாருக்கெல்லாம் முதுகுத்தண்டு ப்ராப்ளம் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ ஒரு செக்கப்புக்கு வாங்கலேன், ஒரு தடவை மீட் பண்ணி பாருங்களேன், என்ன தப்பு இருக்குது?
சொல்லுங்கள்.
சாரோட வர்ம் வர்மா வர்மா பாயிண்ட்ஸை வந்து இது பண்ணி விடுவாங்க. ப்ளஸ் அந்த மூலிகை டச், இது ரெண்டு மட்டும்தான்.
ம்
அந்த சாரோ சார் தர நம்பிக்கையே பெரிய ஒரு நம்பிக்கை. அது வந்து நான் நான் அது உணர்வு பூர்வமாக நான் உணர்ந்து நான் வந்து இன்றைக்கி வரைக்கும் நிற்கிறேன், நடக்கிறேன் அப்படின்னானாக்கா இந்த இந்த ட்ரீட்மெண்ட் தான் காரணம். யா,
எவ்வளோ நாள் ஆச்சு யாஸ்மின் நீங்கள் வந்தீங்க?
நான் வந்து இப்போ ரெண்டு மாதம் முடிஞ்சிருச்சு. ரெண்டு மாதம் முடிஞ்சிருச்சு.
You feeling well now?
ஆ, ரொம்ப கம்ப்ளீட்டாக ஓகே. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதுவும் அந்த இந்த பீரியடில் சரியாயிடும் எனக்கு.
ம் Very good.
So என்னால் என்னால் என்ன என் நம்பிக்கை வந்து என்னால் திருப்பியும் என்னோடய நார்மல் லைஃபுக்கு நான் போகிறேன் அப்படிங்கிறதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அடுத்த லைஃப்பை நம்ம லீட் பண்ணும்போது, எடுத்து வைக்கும்போது என்னான்னு ஒரு கொஸ்டின் மார்க் வரும் இல்லையா? எல்லாருக்கும் வரும். ஸ்பைனில் வந்து ச ஸ்பைனில் இருக்கிற ப்ராப்ளம் இல்லை எல்லாருக்குமே வரும். ஆனால் அவங்க தைரியமாக இங்கே வந்தாங்கன்னா நல்லா க்யூர் ஆகிட்டு போவாங்க. சார்கிட்ட அந்த ஒரு
இல்லை பெரிய விஷயம். Because இன்றைக்கி ஸ்பைன்னாலே ஃபஸ்ட்டு வந்து ஆப்ரேஷன் தான்.
ஆமாம்,
அதுக்கு அதை தவிர வேறு எதுவுமே இல்லை இங்கிலீஷில். ஸோ அப்படி ஆப்ரேஷன் இல்லாமல் ஒன்று குணமாகுது ஆர் அதில் வந்து ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் அது ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு தான் நான் சொல்லுவேன்.
நிச்சயம்.
ஏன்னா because என் மருமகனுக்கு கூட there is a spine problem இருக்குது. நான் வந்து இங்கே வாங்க அப்படின்னு சொன்னால் அவருக்கு லீவு கிடைக்க மாட்டேங்குது. அது என்னன்னு தெரியல, லீவு கிடைக்காத ஊரில் எதுக்கு தான் வேலை பார்க்குறாங்கன்னே தெரியல. உடம்பை விட அவங்க அங்கேருந்து விட்டுட்டு வர முடியாமல் இருக்கு. நான் என் பொண்ணுக்கிட்ட சண்டை கூட போட்டேன். சரி முதல்ல நான் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், நான் குணமானதுக்கப்புறம் உங்களுக்கெல்லாம் புரியும் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன்.
ம், எஸ்.
உங்கள் பிள்ளைங்கெல்லாம் கூட வந்திருக்காங்களா எப்படி?
இல்லை, என் கணவர் மட்டும்தான் என்ன என்னோட தான். ஏன்னா என் க என்னுடைய பெண் குழந்தை வந்து படி காலேஜில் படிச்சுட்ருக்கா.
ம்
அவளால் வர முடியாது. அதனால என் கணவர் தான் எனக்கு துணையாக வந்து இங்கே இருக்காங்க இருக்காங்க.
இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ஸோ இது வந்து நீங்கள் மறுபடியும் திரும்பி திரும்பி வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா இல்லை ஒரு தடவை வந்து ஃபுல்லாக முடிச்சுட்டு போகிறதுனா?
இல்லை, ஒரு தடவை மூணு த சார் சொன்னது மூணு மாதம் தான். மூணு மாதத்தில் ஃபுல் ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு முடிஞ்சிடும், நீங்கள் நிம்மதியாக போகலாம், இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வராதுன்னு சார் கொடுத்த நம்பிக்கை நானே உணர்கிறேன்.
ம்
என்ன மாதிரி ஸ்பைன் மட்டும் இல்லை, ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் உள்ள பேஷண்ட்டு நிறைய பேரை என் கண்ணு முன்னாடி பார்க்குறேன் நான். நடக்கவே முடியாது, உட்காந்து வருவாங்க இங்கே சார்கிட்ட கன்சல்டேஷனுக்கு. அவங்க மூணே நாள் டச்சில் அவங்க நிமிர்ந்து நடந்து போவாங்க. அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் அந்த இதெல்லாம்.
ரொம்ப நல்ல விஷயம். ரொம்ப விஷயம்.
அதனால் ஒரு மிகப்பெரிய ஒரு சேவைன்னு தான் சொல்லுவேன் சார் செய்கிறத. அதனால் யார் யாருக்கு இந்த த பிரச்சனை இருக்கோ அவங்க தயங்காமல் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேனாக்கா அவங்க அவங்க உடல் நலத்துக்கு வாழ்நாள் ஃபுல்லாக கவலை இல்லை.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
அதுதான் என்னுடைய இது.
Thank you.
சுகமே சொல்க.
உங்கள் எல்லாருக்கும் இன்னொரு சர்ப்ரைஸ். ஆக்சுவலாக இவங்க பேர் வந்து சுதா. இவங்க வந்து எனக்கு kptv மூலியமாக ஃப்ரெண்டானாங்க. ட்ரிச்சி வந்தீங்கன்னா கண்டிப்பாக என் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு ட்ரிச்சிலேருந்து அடிக்கடி ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசுவாங்க. நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்குவாங்க. திடீர்னு ஒரு நாள் இவங்க வந்து எனக்கு அவங்களுடைய ஒரு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு வீல் சேர் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் உடனே வந்து கடவுள் எனக்கு அந்த ஒரு அருளை கொடுத்தாரு. அந்த கைங்கரியை என்னால் பண்ண முடிஞ்சது. ஸோ அதை வாங்கி அமிச்சேன். அதுக்கப்புறம் நானும் பிஸி ஆகிட்டேன். இவங்க இதை ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிற இந்த சுகாலயாவில் இருக்கக்கூடிய சுவாமிநாதன் பிரதருக்கு சொல்லி, அப்புறம் அவங்க மூலியமாக இவர் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணி, கடவுள் எப்படி வந்து ஒருத்தருக்கு ஒரு ஒரு என்ன நல்லது நடக்கணுன்னும் போது அந்த யூனிவர்ஸ் எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுது பாருங்கள். வணக்கம் சுதாமா, சொல்லுங்கள்.
என் பேர் சுதா. வந்து அம்மாவை வந்து எனக்கு அவ்வளோ ஒரு அதிர்ஷ்டமாக நினைக்கிறேன் இப்போது. ரெண்டாவது சுகமே சொல்லுங்கள் சார். ரொம்ப மனசுக்கு எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஆத்மா அம்மா தான். நான் யோசித்து யோசித்து பார்ப்பேன், அவங்க எப்படி பேசுகிற விதம், செய்கிற செயல் எல்லாமே மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கணும் அப்படின்றத மட்டுமே அவங்களுடைய நோக்கமாக இருக்கும். நம்ம ஒரு பொருள் கொடுப்போம், அது பின்னாடி பேசுகிறதுக்கு தான் ஆளுங்க இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் தான் இருப்பாங்க. ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னா இவங்க மூலியமாக தான் போய் சேரணும்னு இறைவனுக்கு தெரியும்.
ஹரே கிருஷ்ணா.
அதனால் இப்போ நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, உடம்பு முடிய உடம்பு முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு மட்டும்தான் டாக்டரோட அருமை தெரியும். அதனுடைய மனசு அவ்வளோ கஷ்டப்படுது. அந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அது ஒருத்தவங்களுடைய உதவியை போய் நாடி போகிறப்ப தான் அவ்வளோ ஒரு வலியும் வேதனையும். நாங்கள் வந்து கேரளாவில் அப்போ இருந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து இன்கம் டேக்ஸில் additional commissioner of income tax. அவர் அவ்வளோ ஒரு அவர் இல்லாத அவர் அவ்வளோ ஒரு ஹெல்ப் பண்ணுவார் எனக்கு. நான் உடம்பு முடியாமல் கஷ்டப்பட்டப்ப அவர் தான் கூட்டிகிட்டு வர்றது போகிறது எல்லாமே அவர் தான் செய்வார் போவார்.
நான் சந்தோஷமாக இருக்குது அதை கேட்குறதுக்கு.
அப்போ ஆமாங்க.
ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு கணவன் அப்படிங்கிறவங்க வந்து நிறைய கணவன் மனைவி வந்து பிரிஞ்சிடுறாங்க.
ம்.
அதுவும் உடம்பு சரியில்லாத போது உங்களுக்கு இவ்வளோ ஆதரவாக அவர் இருக்காருன்னு நினைக்கும் போது கிருஷ்ணர் அவருக்கு நல்ல ஆயுளையும் பூர்ண ஹெல்த்தையும் கொடுக்கட்டும்.
ஆமாம் ஆமாம். அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்து மனசளவில் பாதிக்கிறவங்க ஒவ்வொரு ஹஸ்பண்டு ஒய்ஃபும் எல்லாருமே ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்போதுமே சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் உடனே பேசி தீர்த்துக்கணும் அப்படின்றது மட்டும் மனசார நான் நினைக்கிறேன். நான் எப்போவுமே நினைக்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது, நான் வந்து கேரளாவில் இருக்கிறப்போ நிற்க முடியாது, உட்கார முடியாது, படுக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அப்போ எப் என்ன பண்ணுறது? ஒவ்வொரு டாக்டர்கிட்டையா போய் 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 கஷ்டப்பட் உடம்பு மாத்திரை மருந்து மூலியமாக உடம்பு வெயிட்டு தான் ஏறிச்ச ஒழிய உடம்புனுடைய கஷ்டம் தீரவே இல்லை. அப்போ என்ன ஆச்சுன்னா, அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரட்டை அரங்கத்தில் இவருடைய வீடியோ வந்தது. அப்போ நாங்கள் தஞ்சாவூரில் போய் ட்ரீட்மெண்ட்டு பதினெட்டே நாளில் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன். அப்படியே ட்ரெயின்லலாம் வரும்போது ஐயோ என்னால் ட்ரெயினில் ஏறி இறங்கி கஷ்டமாக இருக்கும், அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். எப்படி நம்ம வீட்டுக்கு, எப்படி நம்ம போய் ஹாஸ்பிட்டல் போக போகிறோம், எப்படி நம்ம வீட்டுக்கு வர போகிறோம் அப்படின்ற எண்ணம்லாம் நமக்கு உதவி பண்ண ஆள் இல்லையே அப்படிலாம் நினைப்பேன். நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான். லக்கேஜை வேறு எடுக்கணும், என்னைய வேறு பொறுமையாக கூட்டிகிட்டு போகணும், எல்லா விஷயமும் இருக்குது. அப்போ என்ன ஆகும்? அப்போ நம்ம உணர்ந்து பார்க்குறோம். அந்த சார் வந்து சொன்னார், அவங்க அவங்கள ஒன்றுமே பயப்படவே பயப்படாதீங்க சார், நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு ஃபோன் கால் தான் மட்டும் சார் சொன்னாங்க. வந்த உடனேயுமே எங்களுக்கு பதினெட்டே நாளில் நான் நேராக நடந்தேன். எனக்கு அதுவே எனக்கு அவ்வளோ பெரிய எனர்ஜியாக இருந்தது. சார் சொன்னாங்க, ஆறு மாதத்துல குணமாயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த சார் எப்படி இது சாப்பிடுங்க அது சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க, அதே மாதிரி தான் நாங்கள் ஃபாலோ பண்ணோம். அதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷ ஒரு விஷயமும் கூட. அப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து அவர் சார் மூலியமாக இந்த உலகத்தில் இருக்க நிறைய கஷ்டப்படுறவங்க அத்தனை பேரும் சரியாகணும்னு நான் நினைக்கிறேன் மனசார. ம அப்படியே கடவுளுடைய அருள் மனசு முழுக்க எப்போவுமே நான் நினைப்பேன், எல்லாரும் நல்லா இருக்கணுன்றது தான் என்னுடைய நோக்கமும்.
ஏன்னா நீங்கள் அந்த வேதனையை அனுபவிச்சதீங்க, அதனால் அந்த வேதனையை நீங்கள் அனுபவிச்சதுனால அது அடுத்தவங்க அந்த வேதனையை அனுபவிக்கக்கூடாது.
அதே தான் எல்லாருடைய ஆமாம் அனுபவிக்கக்கூடாது அப்படின்னு நான் விரும்புகிறேன். நான் இப்போ வரைக்கும் நான் அப்படி தான், எல்லா ஜீவராசிகளும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற எண்ணம் இருக்கிறவங்க தான் நான்.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்,
அப்படின்றப்போ எனக்கு அம்மாவை சந்தித்ததும் சந்தோஷம், அது ஒரு மனசு முழுக்க சந்தோஷமாக இருக்கும்.
ரொம்ப நன்றிம்மா, thank you. முக்கியமாக இந்த ஊருக்கு நான் வரத்துக்கு ஒரு காரணம் வந்து தங்கமித்திரன் அவர்கள். அவர் தொடர்ந்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த தங்கமித்திரன் யார் அப்படின்னா திரு பாக்யராஜ் அவர்கள்கிட்டையும் டைரக்டர் திரு ஹரிக்கிட்டையும் ஒரு கோ டைரக்டராக இருந்திருக்காரு. கோவிட் டைமில் இங்கே வந்து செட்டில் ஆகிட்டார். ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கே கூட இப்போ ருமேட்டட் ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது. ஸோ டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து க்யூர் ஆக முடியாது, மெடிசன் மட்டும் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருங்க, விடாமல் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே இருங்க. பட் அது அல்லவே, you want to be relieved from the pain, you want to be relieved, you want to be active. So அதுக்கு ஒரு சரியான இடத்த எனக்கு காமிச்சு கொடுத்த தங்கமித்திரன் அவர்களுக்கு கூட ஒரு நன்றி.
சார் அரட்டை அரங்கத்தில் விசு அந்த எபிசோட் பார்த்தேன்.
டச்சில் என்ன சரி ஆகிட போகுது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அதில் ஒரு மேஜிக்காக என்னவோ சாரோட ஒரு வைப்ரேஷன் பண்ணுறது அது.
சர்ஜரி பண்ணி உள்ள பிளேட்டு போட்டு ஸ்க்ரூ போடணும்லாம் சொல்லுவாங்க, வேண்டியதில்லை. சர்ஜரி இல்லாமலேயே நம்ம வந்துட்டு கம்ப்ளீட்டாக குணமாக்கிறோம் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
பட்டு சார்கிட்ட வந்து சொல்கிறேன், இதுக்கு தான் சார் பயந்து என் பிள்ளைங்க மருந்து எடுத்துக்கூடாங்கன்னு சொல்லி, இவ்வளோ தானேம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு.
இப்போ மஞ்சக்காமாலை பேஷண்ட்லாம் வந்துட்டு ஒரே ஒரு டோஸ் மருந்தில் குணமாயிடுவாங்க. எவ்வளோ சீரியஸ் கண்டிஷன் இருந்தாலும் ஒரே டோஸில் குணமாயிடுவாங்க. அதுலேயும் ஒரு இக்கு இருக்குது பாருங்கள்.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.